ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே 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 வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிறப்பான தரமான வச்சு செய்கிற சம்பவம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். என்னென்ன ஆச்சுன்னா நீங்களே வீடியோவில் பாருங்கள். எடுத்தோன்னே நாங்கள் லிவிக் மேட்ச் போட்டு ஸ்டீலாக இருக்கல லேண்ட் ஆகிட்டோம். லேண்ட் ஆனோடனே வழக்கம் போல் என்னை பொட்டி போட்டாங்க. அது ரெண்டாவது விஷயம். சரி, நம்ம நண்பர்களும் ஸ்டீலாக இருக்கல அலைவாக இருந்தாங்க. சரி, செகண்ட் ரீகால் செகண்ட் லைஃப்பையும் ரிஸ்க் எடுத்து நம்ம அங்கேயே போவோம், நம்ம நண்பர்கள் இருக்காங்களே உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம போய் எதுவும் உதவி பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் மனசில் அப்படி ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு போனேன்.
எங்கடா
போய் லேண்ட் ஆனேன். லேண்ட் ஆனோடனே கடவுளாக கொடுத்த தண்டனை மாதிரி எதுக்குடா எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் வந்து விளையாடுன்ற மாதிரி போட்டால் மண்டையிலே ஒரு பாம்பு ரெட் ஜோனில் மாட்டி நாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் நண்பர்களே சிறப்பான சம்பவம்னு ஒன்று நடந்துச்சு. நம்ம நண்பர்கள் எல்லாரும் அனைவருமே ஒரு 60-70 மீட்டர் பக்கத்துலேயே தான் இருக்காங்க.
அடி வாங்க
பட் யாருமே வந்து கை வைக்கலை. நானும் வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டேன். ஏன்னா வாய்ஸ் சாட் ஆன் பண்ணல. நான் கொஞ்சம் இங்கே வீட்டில் டிவி ஓடிட்டு இருந்ததுனால வாய்ஸ் சாட் ஆன் பண்ணல. ஸோ மெசேஜ்லேயே வந்துட்டு கத்துறேன் கதறேன், ஒருத்தனும் கண்டுக்கலையே.
கீழே
இத்தனைக்கும் என் டீம்மேட்டு இல்லை ரம்போன் இருக்கான், அவன் ரெகுலராக விளையாடுறவன் கூட எல்லாம் இருக்கானுங்க. ஆஹா செத்தா சாவுடான்ற மாதிரி ரேண்டம் பிளேயர் மாதிரி விட்டானுங்க. துரோகத்துலேயும் துரோகம், பச்சை துரோகம் இது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது ரெட் ஜோனில் மாட்டிருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். ரிவே பண்ண வாய்ப்பு இருந்தும் உங்கள் டீம்மேட் ரிவே பண்ணலையா கமெண்ட் பண்ணுங்கள்.
ப்ரோ வா ப்ரோ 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 நம்பர் 4 அழுத்து அழுத்தி விடு ப்ரோ.
அந்த மாதிரி ஆட்களுக்குலாம் விளையாடவே போகாதீங்க.
இன்னொருத்தன் சூப்பர்.
அவங்க இருந்தும் பிரயோஜனம் இல்லை, இல்லைனாலும் பிரயோஜனம் இல்லை. ரேண்டம் பிளேயராக இருந்தால் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவான் போல. நாலாம் நம்பர் ரேண்டம் பிளேயர் போல்.
அவன் அழுத்தி விடு டேய் போயிடலாம். அவன் அழுத்தி விடுறான் பாரு.
அவங்களாம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான் நண்பர்கள். டீம்மேட்டு எவனும் வரல நண்பர்களே. ஓ, இந்த கொடுமையை நான் எங்கேன்னு சொல்லுவேன்.
சூப்பர் டாக்டர்.
ஓகே நண்பர்களே, thank you.
உன்கிட்ட வரதெல்லாம் இல்ல.
யார் ரொம்ப ப்ரோ காப்பாத்து ப்ரோ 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 ப்ரோ. ஐயோ ப்ரோ போச்சு ப்ரோ. அச்சோ ப்ரோ, ஐயோ சொல்ல மாட்டேன் ஐயா. வாயா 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 வாயா. அச்சோ
ரெண்டாயிரமா கத்திக்கிட்டு தாயா நீ தாயா போகல பிச்சிக்காரா. அது ரெட் ஜோன்ல போய் மாட்டிக்கிட்டாரு.
ஐயோ ஐயா.
நம்ம ஃபைட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே மாட்டி.